அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்குறீங்க, மேலும் தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க. அண்ட் புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே நண்பர்களே, ஸோ இப்போது நாளைக்கு 1/3/2020 கேரளா லாட்ரிக்கான சாட்டு இதுதான். கேரளா லாட்ரிக்கான சாட்டு இதுதான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன மேட்ச் ஆகுதுன்னு பார்த்துட்டு அதை யூஸ் பண்ணுங்கள். அண்ட் அதுக்கப்புறம் என்னோடய கெஸ்ஸிங்கில் ஆல் போர்டு என்ன தர அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஸோ 4 இல்லைன்னா 5 ஆல் போர்டு, 4 இல்லைன்னா 5 வருது என்னோடய கெஸ்ஸிங்கில் ஆல் போர்டு. ஸோ உங்கள் கெஸ்ஸிங்கில் 4 இல்லை 5 வந்தால் மட்டும் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ 4 இல்லைன்னா 5 அப்படிங்கிறது ஆல் போர்டு. ஸோ ஏதோ ஒரு போர்டில் கம்பல்சரி உட்காரும். ஏன் சொல்கிறேன்னா, இன்றைக்கே ட்ரையல் நம்பர் பார்த்தீங்கன்னா 45, 455, 459ன்னு ரெண்டு தடவையும் 45 ஏபியில் வந்திருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம சாட் மார்க்கில் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ இங்கேயும் ஏபியில் 45 இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 555ன்னு கொடுத்துருக்குது வந்திருக்குது. ஸோ ஆல் போர்டு 4 அல்லது 5 கம்பல்சரி வர்றதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ உங்களோட கெஸிங்கில் எது மேட்ச் ஆகுதுன்னு பார்த்துட்டு எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இந்த சேட்டில் உங்களுக்கு ஏதாவது ஒரு போர்டு கன்ஃபார்மாக தெரிஞ்சதுன்னா அதை வச்சு நம்பர் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே நண்பர்களே, நாளை நீங்கள் அனைவரும் வெற்றி பெறுவதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.